T N P S C எக்ஸாமுக்கு ரொம்ப வெறியாக படிச்சுட்டு இருக்கிற நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிதிக் கொள்கை மற்றும் பணவியல் கொள்கையிலேருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் பார்க்க போகிறோம். இதுக்கான ஆன்சர்ஸ் நான் கொடுத்துருக்கேன் நானும். பட் நீங்கள் வந்து கொஷின்ஸ் பார்க்கும்போதே இதுக்கு இதுதான் ஆன்சர் வரும்னு சொல்லிட்டு நீங்களாக கெஸ் பண்ணிக்கிட்டே வீடியோவை பாருங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நிதிக் கொள்கையை யார் வகுக்கிறார்? நிதிக் கொள்கை போடுறது யாருன்னா நிதியமைச்சர் தான் போடுவாங்க. பண கொள்கை வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐ பண்ணுவாங்க. நிதிக் கொள்கை வந்து பார்த்திங்கன்னா நிதியமைச்சர் பண்ணுவாங்க. நிதி கொள்கையுடைய முக்கியமான குறி குறிக்கோள் என்னென்னா நம்மளுடைய நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி தான். ஸோ நிதி கொள்கையின் முக்கியமான குறிக்கோள் என்னென்னா பொருளாதார வளர்ச்சி. நிதி கொள்கையில் வந்து ஒரு முக்கியமான கருவி எதுனா வரி விதிக்கிறாங்க. ஏன்னா வரி விதித்து வருமானம் ஈட்டி பொருளாதாரத்தை வளர்ச்சி பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ வரி விதிக்கிறது தான் நிதி கொள்கையுடைய ஒரு முக்கியமான கருவி அப்படின்னு சொல்லுவோம். பாருங்கள், அந்த நிதி கொள்கை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதில் நிதி பட்ஜெட் அப்படின்ட்டே தனியாக பண்ணுவாங்க இல்லைங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் டேக்ஸ் இவ்வளோ பண்ண போகிறோம், அவ்வளோ பண்ண போகிறோம், இந்த பொருளுக்கு டேக்ஸ் குறைக்க போகிறோம், அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிதி கொள்கை. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் விதிக்கிறதா ரொம்ப அதிகமாக பேசுவாங்க. அடுத்தது பட்ஜ பட்ஜெட்டில் வந்து காணப்படும் பங்கு எது அப்படின்னா நம்மளுடைய நிதி கொள்கை தான். ஏன்னா பட்ஜெட்னாவே நிதி பட்ஜெட்டுக்கு மட்டும்தான் நம்ம போடுவாங்க அதை. அடுத்தது பட்ஜெட் பற்றிய அறிக்கையை யார் தாக்கல் செய்கிறார்னா நிதியமைச்சர் தான் தாக்கல் செய்கிறாங்க. பொது செலவு அப்படின்றது எந்த கொள்கைனா நிதி ப கொள்கை தான். ஏன்னா நிதி கொள்கையில் தான் இந்த வழியில் வருமானம் ஈட்ட போகிறோம், இந்த வழியில் பொது செலவு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அது நிதி கொள்கைக்கு சம்மந்தப்பட்ட வார்த்தைகள் தான். அடுத்தது ஆக்சுவலாக இந்த கேள்வியை வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. பட் நாலு ஆப்ஷனையும் பார்த்துக்கிட்டே அந்த கேள்வி படித்து பாருங்கள், கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. நிதி பற்றாக்குறை அப்படின்றோம் இல்லைங்களா? நிதி பற்றாக்குறை அதிகரித்தா என்ன ஆகும் அப்படின்னா பணவீக்கம் அதிகரிக்கும். இப்போ நிதி பற்றாக்குறைனா என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த வருஷம் பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, அரசு ஊழியர்களுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டிஏ கொடுக்குறோம் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அந்த டிஏ கொடுக்கறதுனால நம்ம கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ நிதி பற்றாக்குறை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நிதி பற்றாக்குறை ஏற்பட்டாலும் நம்மக்கிட்ட பணவீக்கம் என்ன ஆகுனா அதிகமாகும். பணவீக்கம்னாவே காசு அதிகமாக இருக்கிறது தானே நம்ம பணவீக்கம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா காசு அதிகமாகும். அதுதான் அங்கே கவர்மெண்ட் கிட்ட நிதி பற்றாக்குறை ஏற்படும் போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா பணவீக்கம் அதிகமாகும். நிதி கொள்கையில் வந்து பார்த்திங்கன்னா வரி விதிப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிதி கருவி தான், சரிங்களா? நிதி கருவிகள் நம்ம நாலு பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அதில் ஒன்று தான் என்னதுன்னா வரி விதிப்பு. பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா சமன்பாடு, அதாவது வரவும் செலவும் சமமாக இருக்கும்போது அது என்ன சொல்லுவோம் அப்படின்னா பேலன்ஸ்டு பட்ஜெட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிதி கொள்கையில் முதலீட்டு செலவுகள் செலவுகள் வந்து எதை உள்ளடங்குது அப்படின்னு சொன்னோம்னா மூலதன செலவுகள் தான். ஏன்னா முதலீடுனாவே மூலதனம் தான். நம்மளுக்கு ஏதாவது ஒரு பங்கு வாங்க போகிறாங்கனாவே அது நம்மளுக்கு வந்து மூலதனம் தானே. ஸோ அது வந்து மூலதன செலவுகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே வருவாய் செலவுகள் அப்படின்னா என்னென்னா ரொம்ப சாதாரணமான நடவடிக்கைகளுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணோம் இல்லைங்களா? அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வருவாய் செலவுகள்லாம் அடங்கும்.
அடுத்து நிதி கொள்கையில் அரசின் வருவாய் மூலமாக எது வராது அப்படின்னு சொல்கிறாங்க. வருவாய் மூலம் பாருங்கள், வரிகளும் வந்து பார்த்திங்கன்னா வருவாய் மூலம் தான், பரிசுகள் கவர்மெண்ட் கொடுக்குற பரிசும் வருவாய் மூலம் தான், கட்டணங்களும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருவாய் மூலம் தான். ஸோ கடன் வாங்குறது தான் என்னதுன்னா வருவாய் மூலமாக வராது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து இந்த fiscal responsibility and budget management act அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அதோடைய நோக்கமே என்னென்னா நம்முடைய நிதி கொள்கை, அந்த நிதி ஒழுங்கை வந்து நிலைநாட்டுறது தான் அதனுடைய நோக்கமே. ஸோ அந்த ஆக்ட் பாஸ் பண்ணதே இதுக்காக மட்டும்தான் பாஸ் பண்ணியிருப்பாங்க. நிதி கொள்கை அமைக்கப்படும் காலம் அதாவது வருஷந்தோறும், ஒவ்வொரு வருஷமும் மேக்ஸிமம் இந்த பிப்ரவரி மாதமான நம்ம எதிர்பார்ப்போம். சரிங்களா? நிதி கொள்கை வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுதோறும் அதை அமைக்கப்படும். அடுத்து இன்டைரக்ட் டேக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய செலவில் வந்து விதிக்கப்படும் வரி தான் என்னதுன்னா இன்டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஜிஎஸ்டி நமக்கு ரொம்ப ஈஸியான கேள்வி, கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸு. அதே நிதி கொள்கையின் வகைகள் என்னென்ன வகைகள் இருக்குன்னா விரிவாக்க நிதி கொள்கை இருக்குது, சுருக்க நிதி கொள்கை இருக்குது. ஸோ ரெண்டு வகை தான் இருக்குது, விரிவாக்கமும் சுருக்கமும். டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா என்னதுன்னா முதலீடு விலகல். முதலீடு விலகல்னா என்ன அர்த்தம்னா நம்ம இருக்கிற சொத்தை வந்து வித்துடுறது. சரிங்களா? இப்போ எஸ்பிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கா, அது திடீர்னு என்ன பண்ணுவாங்க, ஐம்பது சதவீதமாக குறைச்சிக்குவாங்க, ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் வித்துடுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த விற்கிறதுக்கு பேர் தான் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அது நிதி கொள்கை மூலம் எது அடையப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிதி கொள்கை மூலமாக பணவீக்கம் தான் என்ன ஆகிட்டு இருக்கு, அதிகரிக்கும். அதனால் நம்ம நாட்டுடைய வந்து பொருளாதாரம் என்ன ஆகும்னா சீர்திருத்தம் அடையும். ஸோ பொருளாதாரத்தை டெவலப் பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்தது ரெவென்யூ டெபிசிட், அதாவது வருவாய் பற்றாக்குறை அப்படின்னா என்னென்னா நம்ம வருமான செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா வருமானத்தை விட அதிகமாக இருக்கிறது. நம்மளுடைய செலவு வந்து வருமானத்தை விட அதிகமாக இருந்தால் அது பேர் தான் என்ன சொல்லணும்னா ரெவென்யூ டெபிசிட், வருவாய் பற்றாக்குறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிதி கொள்கையை பயன்படுத்துவது யார் பயன்படுத்துகிறாங்கன்னா மத்திய அரசும் பயன்படுத்தணும், மாநில அரசும் பயன்படுத்தணும். இப்போ ஒரு டேக்ஸ் போடுறாங்கன்னா அது மத்திய அரசுக்கும் பொதுவானது தான், மாநில அரசுக்கும் பொதுவானது தான். மென்மையான நிதி கொள்கை அப்படின்னா என்னென்னா வரியை ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு செலவை வந்து அதிகப்படுத்துகிறாங்க இல்லைங்களா, அதுதான் என்னதுன்னா மென்மையான நிதி கொள்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது கேபிட்டல் ரிசிப்டுடன் எது தொடர்புடையது அப்படின்னு சொல்கிறாங்க. கேபிட்டல் ரிசிப்டோட எது தொடர்புடையது? கடன்கள் தான் வந்து தொடர்புடையது. ஜீரோ பே பேஸ்டு பட்ஜெட்னா என்னென்னா ஒவ்வொரு செலவுக்குமே புதுசாக ஒரு சான்று தேவைப்படுது இல்லைங்களா, அதுதான் என்னதுன்னா ஜீரோ பேஸ்டு பட்ஜெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு மத்திய அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சான்று கேட்பாங்க. நீங்கள் இதை செலவு பண்ணீங்க இல்லையா, செலவு பண்ணதுக்கான சான்று கொடுத்தா தான் அடுத்த நிதியை அவங்க வந்து அலாட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் என்னதுன்னா ஜீரோ பேஸ்டு பட்ஜெட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். அரசு அரசு உதவி எந்த வகை செலவு அப்படின்னு சொல்கிறாங்க, வருமான செலவு அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ சப்சிடியெல்லாம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, ஜுவல்லாம் வைக்கிறாங்கன்னா அக்ரிக்கு அந்த அக்ரி ரூலில் வந்து ஜுவல் வைப்பாங்க இல்லைங்களா, அதுக்கு கவர்மெண்ட் சப்சிடி இவ்வளோ வருதுன்றலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வருமான செலவில் அடங்கணும். ஆக்சுவலாக இதுவரை நிதி கொள்கையிலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ எழுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பணவியல் கொள்கை. பணவியல் கொள்கை நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி யார் இதை வகுக்கிறாங்கன்னா இந்திய ரிசர்வ் பேங்க் தான், ஆர்பிஐ தான் பண்ணுவாங்க. ஸோ நிதி கொள்கை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிதி அமைச்சர் பண்ணுவாங்க, பணவியல் கொள்கை வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐ தான் பண்ணுவாங்க.
அடுத்தது அந்த ரெப்போ வட்டி குறைச்சாங்கன்னா அதனுடைய விளைவு என்ன வரும் அப்படின்னா நம்ம கடன் வாங்குறது ரொம்ப ஈஸியாக போகும். சரிங்களா? ஏன்னா கோ பேங்க்குக்கே அவன் வட்டியை குறைச்சிட்டான். பேங்க்குக்கே வட்டியை குறைச்சிட்டான்னா அவன் நம்மளுக்கு இன்னும் வட்டி கம்மியாக கொடுக்குறான் இல்லைங்களா? கம்மியாக வட்டி கொடுத்தாங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, போய் கடன் வாங்குவாங்க. ஸோ கடன் பெறுதல் எளிதாகும். அதே சிஆர்ஆர்னா என்ன அர்த்தம் அப்படின்னா cash ratio reserve ratio, cash reserve ratio. பணவியல் கொள்கையுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறது. நல்லா பாருங்கள், நிதி கொள்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பொருளாதாரத்தை சீர்படுத்துறதுக்காக நிதி கொள்கை தேவைப்படுது. பணவியல் கொள்கை எதுக்காக தேவைப்படுதுன்னா பணவீக்கத்தை நாட்டில் கட்டுப்படுத்துறதுக்காக பயன்படுது. அடுத்தது எஸ்எல்ஆர் குறைக்கப்படும் போது அதனுடைய விளைவு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ எஸ்எல்ஆர் குறைச்சாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வங்கி வந்து பார்த்திங்கன்னா கடன் வழங்க அதிகமாக கொடுப்போம். நம்ம சிஆர்ஆர் ரேஷியோ எஸ்எல்ஆர் ரேஷியோலாம் இருக்கும் குறைக்கும் குறைக்க நம்மளால் என்ன பண்ண முடியும், போய் வட்டி ஈஸியாக கடன் வாங்க முடியும். அடுத்து பணவியல் கொள்கையின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பணவியல் கொள்கை இப்போ தான் சொன்னால் பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறது. அடுத்து ரெப்போ வட்டி அதிகரிக்கப்பட்டால், ரெப்போ வட்டி குறைச்சாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், கடன் வாங்குவோம். ரெப்போ வட்டி அதிகமாகிடுச்சுன்னா கடன் வாங்குறது குறையும், கடன் பெறுதல் குறையும். அடுத்து monetory policy கமிட்டி இருக்கு இல்லைங்களா, அதில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்கன்னா ஆறு பேர் இருப்பாங்க. அடுத்து எம்எஸ்எஃப் அப்படின்னா என்னென்னா marginal standing facility, marginal standing facility, அதுதான் நம்ம எம்எஸ்எஃப் அப்படின்னு சொல்லுவோம். பேங்க் ரேட்னா என்னென்னா ரிசர்வ் வங்கி வந்து பார்த்திங்கன்னா பேங்க்குங்களுக்கு ஒரு ரேட் போடுவாங்க இல்லைங்களா, வட்டி கொடுப்பாங்க இல்லைங்களா, அதுதான் என்னதுன்னா பேங்க் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு அந்த கடன் வாங்குகிற ப்ரொசீஜர் தெரியும்னு நினைக்கிறேன் நான். இப்போ நம்ம நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு கரூர் வைசியா பேங்க்லேருந்து நான் ஒரு பத்து லட்ச ரூபாய் பர்சனல் லோன் எடுக்கிறேன்னா அந்த பத்து லட்சத்தை வந்து கரூர் வைசியா பேங்க் யார் கொடுப்பாங்க, ரிசர்வ் பேங்க் கொடுப்பாங்க. அவன் ஒரு கம்மியான வட்டி இன்ட்ரெஸ்ட்டில் கொடுத்துருப்பான். ஸோ அந்த கம்மி இன்ட்ரெஸ்ட்டுக்கு அவன் வாங்கி நம்மக்கிட்ட அதை விட கொஞ்சம் அதிகமாக நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறான் இல்லைங்களா. ஸோ அதுதான் என்னதுன்னா bank rate. So reserve bank வந்து கேவிபிக்கு கொடுக்குறான் இல்லைங்களா கடன், அதுக்கு கொடுக்குற ரேட் தான் என்னதுன்னா பேங்க் ரேட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது அந்த சிஆர்ஆர் அதிகமாச்சுன்னா என்ன ஆகுனா வங்கி கடன்கள் என்ன ஆகும், குறைய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இந்த சிஆர்ஆரும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த பேங்க் ரேட் மாதிரி ஒரு ரேட் இன்ட்ரெஸ்ட்டு தான் அது. அடுத்தது பணவியல் கொள்கையுடைய வகைகள் என்னென்ன இருக்குன்னா இதுவும் விரிவாக்க பண கொள்கையும் சுருக்க பண கொள்கையும் தான். இதுவும் அதுவும் ஒன்று தான், விரிவாக்க பண கொள்கை மற்றும் சுருக்க பண கொள்கை. அடுத்து அந்த ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அரசு பத்திரங்களை வந்து நம்ம வாங்குறது விற்கிறது பேர் தான் ஓப்பன் மார்க்கெட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து இதில் ரொம்ப முக்கியமான கேள்விகள் இது எல்லாமே. குவான்டிடேட்டிவ் கண்ட்ரோல் அப்படின்னா என்னென்னா பணப்புழக்க அளவை வந்து கட்டுப்படுத்துறது தான் வந்து பார்த்திங்கன்னா குவான்டிடேட்டிவ். அதே குவாலிட்டேட்டிவ் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட துறையில் மட்டும் கட்டுப்பாடு விதிக்கிறது தான் என்னதுன்னா குவாலிட்டேட்டிவ். ஸோ குவான்டிடேட்டிவ்னா பணப்புழக்க அளவை அளவை வந்து கட்டுப்படுத்துறது, குவாலிட்டேட்டிவ்னா குறிப்பிட்ட துறையில் கட்டுப்பாடு விதிக்கிறது. ஆர்பிஐ எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ரொம்ப ஈஸி, நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல, nineteen thirty four act nineteen thirty ஃபைவ்ல உருவாக்குனாங்க. ஆர்பிஐ வந்து இந்திய அரசோட ஒரு மைய வங்கி. ஆர்பிஐ வந்து இந்திய அரசுடைய மைய வங்கி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது இந்த லிக்விடிட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்னா பணப்புழக்க திறனை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா லிக்விடிட்டி. இப்போ நாட்டில் இந்த அளவுக்கு பணப்புழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சர்வே கொடுப்பாங்க இல்லைங்களா, ஸோ அதுக்கு பேர் தான் என்னதுன்னா லிக்விடிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
monetory policy வந்து எப்போது வந்து அறிவிக்கப்படுகிறதுனா ஒவ்வொரு காலாண்டுக்குமே, அந்த நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஜனவரி, அடுத்தது ஏப்ரல், ஏப்ரலுக்கு அடுத்தது ஜூலை, ஜூலைக்கு அடுத்தது அக்டோபர். ஸோ ஒவ்வொரு காலாண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதை இது பண்ணுவாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்சியல் இயர் எதில் ஆரம்பிக்குதுன்னாங்கன்னா ஏப்ரலில் தான் ஆரம்பிக்கும். சரிங்களா? ஏப்ரல் ஒன்று தான் ஃபினான்சியல் இயர். ஸோ அதுலேருந்து கணக்கு வச்சுக்கோங்க, மூணு மாதத்துக்கு ஒரு டைம். பணவீக்கம் குறைக்க ஆர்பிஐ வந்து என்ன செய்யும் அப்படின்னா அந்த ரெப்போ வட்டியை என்ன பண்ணிடும், உயர்த்தி வருவாங்க. சரிங்களா? ஸோ பணவீக்கம், நாட்டில் பணவீக்கம் அதிகமாக இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிடுவாங்க, ரெப்போ வட்டியை அதிகப்படுத்திடுவாங்க. ஸோ அவன் கட்டுற இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிறதுனால சீக்கிரமாக நிறைய அமௌண்ட் ஆர்பிஐ கிட்ட போய் சேரும். ஸோ இதுதான் அவனுடைய ஐடியா. மணி சப்ளை குறைக்கும் கருவி எது? மணி சப்ளை குறைக்கும் கருவி தான் என்னதுன்னா சிஆர்ஆர் வந்து ரேட்டை உயர்த்துறது. இப்போ தான் நம்ம பார்த்தோம், சேம் அதே கேள்வியை கொஞ்சம் வித்தியாசமாக கேட்டிருக்காங்க. ஒரு நாட்டுடைய பணவியல் கொள்கை பணம் எங்கு தாக்கம் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. வங்கித்துறையில் தான். ஏன்னா பணவியல் கொள்கைனாவே நம்ம எதுக்காக தான், ஆர்பிஐ தான் போடுறோம், நாட்டில் பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்காக போடுறோம். ஸோ வங்கித்துறை தான் இதில் வந்து பார்த்திங்கன்னா தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆர்பிஐயுடைய முதல் ஆளுநர் நமக்கு தெரியும், ஹோஸ்பான் ஸ்மித் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது முக்கிய வட்டி விகிதத்தை நிர்ணயிப்பது யார்? வட்டி விகிதத்தை யார் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னாவே நம்மளுடைய எம்பிசி தான். சரிங்களா? ஸோ monetory policy கமிட்டி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, monetory policy கமிட்டி தான் எம்பிசி அப்படின்னு கொடுத்துருக்கோம். இப்போ ஆர்பிஐவுடைய தற்போதைய ஆளுநர் யாருன்னா நம்ம சக்தி காஸ்ததாஸ் தான். ஆக்சுவலாக ஐம்பது கேள்வி கொடுத்துருங்க. ஐம்பது கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்வி ஈஸியாக இருந்தது, எத்தனை கேள்வி ஆன்சர் பண்ண முடியுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய மார்க் வாங்கினா இன்னும் நிறைய படிங்க. சரிங்களா? Thank you for வாட்சிங். Thank you.